அனைவருக்கும் வணக்கம். நீங்க பார்த்துட்டு இருக்கிறது Sri Vishnu Jothidam. நான் உங்க லட்சுமி நாராயணன். நாம இந்த வீடியோல பார்க்க போற தலைப்பு, கும்ப ராசிக்கு ஜென்ம சனி முடிஞ்சிருக்குதே, இந்த ஜென்ம சனி முடிஞ்சும் இன்னும் அதோட வீரியம் குறைஞ்ச மாதிரி தெரியலையே, அது போக elarasani ஒட்டுமொத்தமா எப்போ முடியுது, இந்த கேள்விகளுக்கான ஒரு விடையா தான் இந்த வீடியோ இருக்க போது. அதுதான் இந்த வீடியோட தலைப்பு. கடைசி வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல புரிதல் உங்களுக்கு கிடைக்கும். டைம் வேஸ்ட் பண்ணாம இன்னைக்கு வீடியோக்கு போயிடலாம். அதுக்கு முன்னால என்கிட்ட உங்களோட ஜாதகத்தை கொடுத்து தனிப்பட்ட முறையில் ஜாதக பலன்கள் தெரிஞ்சுக்கணும்னு நினைச்சீங்கன்னா கீழே என்னோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கேன், அதில் என்ன நீங்க தொடர்பு கொள்ளலாம். வாங்க இன்னைக்கு வீடியோக்கு போகலாம். கடந்த ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல சனி பெயர்ச்சி நடந்துச்சு. அதாவது கும்பராசியிலிருந்து மீனராசிக்கு சனி பகவான் பெயர்ச்சி ஆனாரு. கும்பராசிக்கு அந்த நேரத்துல ஜென்ம சனி அப்படிங்கிற அந்த ராசியில சஞ்சரிச்ச அந்த சனி பகவான் பெயர்ச்சி ஆனார். அது ஒரு மிகச்சிறந்த விஷயம், அதுல கண்டிப்பா எந்த மாற்றமும் இல்லை. ஆனா அதோட வீரியம் இன்னும் நமக்கு தெரியலையே, நல்ல வீரியம் பாசிட்டிவிட்டி அப்படிங்கிறது இன்னும் தெரியலையே. அதுக்கான ரீசன் எதுவும் இருக்குதா? கண்டிப்பா இருக்குது. அதோட சேர்ந்து மே மாசம் நடந்த ராகு கேது பயிற்சி, உங்களோட ராசிக்கே ராகு வந்தாரு, குருவோட பார்வை, இதெல்லாம் சேர்ந்து நம்ம அதை பத்தின ஒரு வீடியோக்கள்லாம் நம்ம போட்டிருந்தோம். இதெல்லாமே ஒட்டுமொத்தமாக அடுத்த ஒன்றரை ரெண்டு வருஷத்துக்கான டோட்டல் பலன்களை குறித்த வீடியோக்கள். இந்த வீடியோவில் நம்ம ஸ்பெசிஃபிக்காக என்ன பார்க்க போறோம்னா, கடந்த ரெண்டு மாதம் பெரிய மாற்றம் எதுவும் இல்லை, இதுக்கப்புறம் நம்ம எப்போ மாற்றத்தை எதிர்பார்க்கலாம்? இதுக்கு ரெண்டு காரணம் இருக்கு. முதல் காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கும்பராசியோட இயல்பு. கும்பராசியோட இயல்பே உங்க வாழ்க்கையில எல்லா விஷயமே மர்மமாக தான் இருக்கும். அதை நீங்க ஒத்துக்கிறீங்களா? எந்த விஷயமே கடைசி வரைக்கும் முடியிற வரைக்கும் நமக்கு தெரியாது. அது நமக்கு எந்த விதமான லீடையும் கொடுக்காது. உங்க வாழ்க்கையில ஃபேமிலி ஆகட்டும், பொருளாதாரமாகட்டும், வெளியுலக வாழ்க்கையாகட்டும், நண்பர்களாகட்டும், வாய்ப்புகளாகட்டும், நல்ல மனிதர்களாகட்டும், இது எல்லாமே ஏதோ ஒரு அதிர்ஷ்டவசமா ஏதோ ஒரு மிராக்கிள் மாதிரி நம்ம வாழ்க்கைக்குள்ள வரும். இதே மாதிரி தான் இந்த ஜென்மசனி முடிகிறது. ஜென்மசனி முடிஞ்சது, ஐந்தாம் இடத்து குரு, ஏழுல கேது வந்த அந்த விஷயங்கள், இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா மிகச்சிறந்த விஷயங்கள், அதுல எந்த சந்தேகமும் கிடையாது. ஆனால் அது கிடைக்கிறதுக்கு குறைந்தது ஒரு ஆறு மாதங்கள் ஆகும். ஏன்னா இப்போ நம்ம சப்கான்ஷியஸ் மைண்ட்ல அந்த சேஞ்சஸ் நடந்துகிட்டு இருக்கும். இப்போ நீங்க பார்த்தீங்கன்னா தெரியும், ஒவ்வொரு சாதாரண விஷயங்களும் நமக்கு பெருசா தெரியும், கண்ணுக்கு வாய்ப்புகள் புலப்பட ஆரம்பிக்கும். நம்ம கொஞ்சம் ஓப்பன் மைண்டடா மாறி இருப்போம். ஜென்மசனி நடந்த காலகட்டத்தில் கொஞ்சம் நேரோ மைண்டடா இருந்திருப்போம். ஓ, இதுதான் வாழ்க்கை, இப்படிதான் இருக்கணும், ஒரு வட்டம் போட்டு வாழ்றது, இந்த ஸ்டேஜுக்குள்ளேயே நம்மளோட வாய்ப்புகளை தேடுறது, அப்படிலாம் இல்லாம இந்த நேரத்துல கொஞ்சம் உங்களோட ஹொரைசன், உங்களோட அந்த பாக்ஸை விட்டு நீங்க வெளியே வருவீங்க. வரலைன்னா கண்டிப்பா வாங்க. அந்த அவுட் ஆஃப் the box சிந்தனை அப்படிங்கிறது இந்த நேரத்துல தேவை. உங்களோட கம்ஃபர்ட் ஜோன்ல இருந்து வெளியில வர்றது கண்டிப்பா தேவை. இதெல்லாம் நம்ம செய்ய வேண்டிய ஃபைன் டியூன்ஸ். ஏன்னா ஜென்மசனி முடிஞ்சது அப்படின்னா சனி பகவான் தன்னோட காரகத்தை கொஞ்சம் தளர்த்தி கொடுப்பாரு. இன்னும் elarasani முடியலையே, ஒரு பிப்டி பர்சன்டேஜ் தன்னோட காரகத்தை, தன்னோட தீய பலனை குறைச்சு கொடுப்பார். இன்னும் ரெண்டரை வருடங்கள் உங்களுக்கு ஏழரை சனி இருக்குது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு ஜூலை மாசம் தான் அடுத்த சனி பயிற்சி நடக்குது. அப்போ அது வரைக்கும் பாதச்சனிங்கிற ஒரு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் இந்த ஏழரை சனியோட வீரியம் இருக்கத்தான் செய்யும். அப்போ அந்த அந்த பொருளாதாரம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், வாக்கு சம்பந்தப்பட்ட விஷயங்கள், குடும்பத்தை நம்மளால சந்தோஷமா வச்சுக்கிறதுக்கான சேலஞ்சஸ், இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே இன்னும் ஸ்டில் நமக்கு முன்னாடி இருக்கக்கூடிய சேலஞ்சஸ். ஆனால் அதுக்காக பயந்துட வேண்டாம். ஏன்னா உங்க வாழ்க்கையில ஒஸ்ட் பேசஸ் எல்லாத்தையுமே நீங்க தாண்டி வந்துட்டீங்க. கடந்த ஐந்து வருடம் நீங்க படாத கஷ்டமா யோசிச்சு பாருங்க. வாழ்க்கையில எல்லா விஷயங்களையும் உங்களுக்கு கற்றுக் கொடுத்துருக்கும். இன்னொன்று நான் அடிக்கடி சொல்லுவேன், அதாவது சனி பகவான் அப்படிங்கிற ஒரு இருக்கிற எல்லா கிரகங்கள்லையுமே ஒரு ஸ்ட்ரிக்டான டீச்சர் மாதிரி, ஒரு மாஸ்டர் அப்படின்னு வச்சுக்கலாம். ஆனால் ரொம்ப ஸ்ட்ரிக்டானவர், கொஞ்சம் ஹார்ஷான வேலை தான் தன்னோட பாடத்தை எடுப்பார். அதுவும் நம்ம ஸ்கூல் காலேஜஸ்ல கத்துக்காத வாழ்க்கை பாடங்கள் மனிதர்கள் மூலமாகவும் அசாதாரணமான அசாத்தியமான சூழல்கள் மூலமாகவும் அந்த பாடங்கள் எடுக்கப்படும். அதுதான் இப்போ உங்களுக்கு நடந்துகிட்டு இருக்கு. அதுல முக்கியமான ஒரு கோர்ஸை கம்ப்ளீட் பண்ணியிருக்கீங்க. அந்த ரெண்டரை வருஷம் ஜென்ம சனிங்கிற கோர்ஸை. இன்னும் ரெண்டரை வருடங்கள் இருக்கு. இது வந்து ஒரு ப்ராக்டிக்கல் மாதிரி தான். தியரி கம்ப்ளீட் ஆயிருச்சு. இருக்கிறதுலே கஷ்டம் தியரி. ஒவ்வொருத்தருக்கும் அது வேற வேற மாதிரி இருக்கும். ஒருத்தருக்கு தியரி கஷ்டமா இருக்கும், ஒருத்தருக்கு ப்ராக்டிக்கல் கஷ்டமா இருக்கும். நான் இதை வந்து உங்களுக்கு புரிஞ்சிக்கிறதுக்காக சொல்றேன். அந்த ரெண்டரை வருடங்கள் கொஞ்சம் அழுத்தமான ரொம்ப ஒரு கடினமான சிலபஸ், அதை தாண்டி வந்துட்டீங்க. இந்த ரெண்டரை வருடம் எப்படி இருக்கும்? சில சில வாய்ப்புகள் நமக்கு அங்கங்க உதிக்க ஆரம்பிக்கும். ஏன்னா இயல்பாவே கும்பராசியை பொறுத்த வரைக்கும் உங்க வாழ்க்கையில நீங்க எல்லாமே முதலே சொன்ன மாதிரி விசித்திரமாகவோ மர்மமாகவும் தான் உங்க வாழ்க்கை நகரும். யார் யாரோ வருவாங்க நம்ம வாழ்க்கையில, பிரச்சனையை பண்ணி விட்டு போயிடுவாங்க, நன்மைகளை செஞ்சு விட்டு போவாங்க. ஈவன் நம்மளோட சுத்தி இருக்கிறவங்க நமக்கு துரோகம் பண்ணுவாங்க. அது நமக்கு ரொம்ப நாள் கழிச்சு தான் தெரியும். இந்த மாதிரி நிறைய வாழ்க்கை பாடங்களை இளமையிலே கத்துக்கக்கூடிய கும்பராசிக்காரர்களுக்கு இந்த கஷ்டங்கள் ஒன்றும் புதுசு கிடையாது. ஆனா கடந்த வருடம் நீங்க பட்ட வேதனைகள் கஷ்டத்தை விட இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மிட்டில் இருந்து கிட்டத்தட்ட அக்டோபர்ல இருந்து நம்ம எடுத்துக்கலாம், அதுல இருந்து நீங்க உங்களோட ரெக்கவரியை நீங்க பார்க்க முடியும். இன்னொரு ஒரு மிகப்பெரிய காரணம், நான் இது எல்லா வீடியோலுமே சொல்றதா, உங்களுக்கு நடக்கக்கூடிய தசை. ஏன்னா கும்பராசி அப்படின்னு நம்ம பார்க்கும்போது இந்த வீடியோவை லட்சக்கணக்கான பேர் பார்ப்பாங்க. இப்போ லட்சக்கணக்கான பேருக்கும் ஒரே மாதிரியா வாழ்க்கை இருக்கு? கண்டிப்பா இல்லை. அப்போ இது பொதுவான பலன்கள், சின்ன சின்ன அந்த அனலைசிஸ், சின்ன சின்ன அந்த கும்பராசியோட குணங்களை வச்சு சொல்லக்கூடிய விஷயங்கள். உங்களோட ஜனனகால ஜாதகத்துல உங்களுக்கு ஆல்ரெடி இருக்கக்கூடிய ஜாதக அமைப்பு, அது எந்தெந்த வருடத்துல நமக்கு அந்த விதியை அல்லது அந்த கர்மாவை செயல்படுத்தணுங்கிற அந்த விதிச்ச விதின்னு ஒன்று இருக்கு இல்லையா, அதுதான் தசை அப்படின்னு நம்ம சொல்றோம். ஸோ அந்த தசையின் அடிப்படையில தான் உங்களுக்கு நீங்க என்ன அனுபவிக்கிறீங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்க முடியும். அதன் அடிப்படையில இப்போ உங்களுக்கு சுக்கிர தசையோ புதன் தசையோ குருவோட அல்லது சுக்கிரனோட பார்வை சேர்க்கை பெற்ற சூரிய தசையோ குரு தசையோ, குரு தசை கூட நன்மை தான் செய்யும். இந்த நான்கு தசைகளும் நடக்கிறவங்க இந்த வருட இறுதியிலிருந்தே நீங்க உங்க வாழ்க்கையில நிறைய நல்ல வாய்ப்புகளை வசதிகளை எல்லாத்தையுமே எதிர்பார்க்கலாம். நல்லா இருக்கும் சரிங்களா? ஏன்னா இயல்பாவே இந்த தசைகள் எல்லாமே யோக தசைகள். சனி தசையோ சந்திர தசையோ செவ்வாய் தசையோ நடக்கிறவங்களுக்கு மத்தியமமான பலன்கள். அதாவது நீங்க கஷ்டப்படுவீங்க, ஆனா வாய்ப்புகள் கிடைக்கும். யார் ரொம்ப கஷ்டப்படுவா அப்படின்னா சனி ராகு சேர்ந்த சனி தசை, சனி செவ்வாய் சேர்ந்த சனி தசையோ செவ்வாய் தசையோ, அல்லது இந்த சனி ராகு செவ்வாய் ஒரே வீட்டிலே இருக்குது, இந்த மூணு தசைகள்ல ஏதாவது ஒண்ணு உங்களுக்கு நடந்துச்சுன்னா நீங்க தான் ரொம்ப துரதிருஷ்டசாலி. அதுக்காக நீங்களும் மனம் தளர வேண்டாம். உங்க ஜாதகத்துல வேற ஏதாவது அதுக்கான விதிவிலக்குகள் இருக்கும். ஏன்னா நம்ம எல்லாருமே ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள் தான். யாருமே வந்து தூரதிர்ஷ்டசாலிகள் அப்படின்னு நம்ம சொல்லக்கூடாது, சொல்ல முடியாது. எல்லாருக்குமே ஒரு அன்ஃபேர் அட்வான்டேஜ் அப்படின்னு ஒன்று இருக்கும். அதாவது உங்கள் வாழ்க்கையில் உங்களுக்குன்னு ஒரு அட்வான்டேஜ், அது உங்கள் கூட பயணிக்கிறவருக்கு இருக்காது. நீங்கள் மோசமான திசையில் இருந்தால் கூட உங்களுக்குன்னு ஒரு அன்ஃபேர் அட்வான்டேஜ், அது வந்து இந்த சமூகத்தின் பார்வையில் அது அன்ஃபேர் அட்வான்டேஜாக இருக்கும். ஆனால் அது உங்களுக்கு தெரியாது, நீங்கள் ரியலைஸே பண்ண மாட்டீங்க. இது டீப்பான ஒரு உளவியல், நீங்கள் அதை நல்லா கவனிச்சு பாருங்கள். அதனால உலகத்தில் யாரையுமே நம்ம வந்து குறைச்சி எடை போட முடியாது. அவங்களுக்குன்னு ஒரு அன்ஃபேர் அட்வான்டேஜ் உலகம் கொடுத்துருக்கும், பிரபஞ்சம் கொடுத்துருக்கும், கடவுள்னு சொல்லக்கூடிய அந்த இறை சக்தி அவங்களுக்கு கொடுத்துருக்கும். அதனால இந்த மாதிரியான மோசமான தசை நடக்கிறவங்க கூட சில ஃபைன் டியூன்ஸை நம்ம செய்யும் போது கண்டிப்பாக தப்பிச்சிடலாம். குறிப்பாக நம்ம சொல்லக்கூடிய இந்த பாப கிரகங்களோட ஆளுமை பெற்ற தசைகள் நடக்கும்போது நிறைய தான தர்மங்கள் பண்ணணும். நம்ம வாழ்க்கையை சமூகத்துக்காக, அடுத்தவங்களுக்காக அர்ப்பணிக்கணும், குடும்பத்துக்காக அர்ப்பணிக்கணும். ஏழைகள், வயசானவங்க, ஊனமுற்றோர்கள், தொழுநோயாளிகள், இந்த மாதிரி முகம் தெரியாத நபர்களுக்கு நம்ம போய் போய் ஹெல்ப் பண்ணணும். அடுத்து நம்மளோட ரூட், நம்மளோட ஆணிவேர் யார் அப்படின்னா குலதெய்வம். குலதெய்வத்தை போய் அடிக்கடி வணங்கணும். குலதெய்வ வாசல்ல போய் வருஷத்துக்கு ஒரு தடவையோ இல்லை ரெண்டு மாசத்துக்கு ஒரு தடவையோ எப்படியோ உங்களோட கன்வீனியன்ட்டை பொறுத்து குலதெய்வ வழிபாடு கண்டிப்பாக பண்ணிட்டு வரணும். இந்த ரெண்டையும் பண்ணிட்டு வரணும் உங்களோட மோசமான தசைகள்ல. இதுவே போதுமானது. ஏன்னா ஜென்மசனிங்கிற ஒரு ஒஸ்ட் பார்ட் உங்க வாழ்க்கையில இருந்து போயிருச்சு. இதுக்கப்புறம் முப்பது வருஷம் கழிச்சு தான் ஜென்மசனி வரும். இதுக்கப்புறம் நிறைய நல்ல விஷயங்கள் தான் உங்க வாழ்க்கையில உண்டு. அதனால இந்த மிச்சம் இருக்கக்கூடிய இந்த ரெண்டரை வருஷத்தையும் நான் சொன்ன இந்த சின்ன சின்ன அட்ஜஸ்ட்மெண்ட், சின்ன சின்ன ஃபைன் டியூன்ஸை வச்சு நம்ம ஈஸியாக டேக்கிள் பண்ணி வந்துட முடியும். இந்த வீடியோவில் தான். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க. இந்த வீடியோ தொடர்பான ஏதாவது சந்தேகங்கள் உங்களுக்கு இருந்துச்சுன்னா கீழே கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்க. என்கிட்ட உங்களோட ஜாதகத்தை கொடுத்து தனிப்பட்ட முறையில் ஜாதக பலன்கள் தெரிஞ்சுக்கணும்னு நினைச்சீங்கன்னா கீழே என்னோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கேன், அதில் என்ன நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். மீண்டும் இதே போன்றதொரு நல்ல வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் லட்சுமி நாராயணன். நன்றி, வணக்கம்.